இறை பக்தியில் இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் கீழ் செம்பேடு இந்து இறைபணி மன்ற இளைஞர்கள். செப்பேடு கிராமம் எனும் கீழ் செம்பேடு கிராமத்தில் குளக்கரை காளிச்செட்டி குளம் ஆலமரத்தடியில் அம்மையப்பராக சிவனும் சக்தியும் திருமண நிலையில் ஒரே கல்லில் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். திருக்கோயிலை இந்து இறைபணி மன்ற இளைஞர்கள் சிறப்பாக நிர்வகித்து மற்ற இளைஞர்களுக்கு பக்தி மார்க்கத்தில் ஈடுபட எடுத்துக்காட்டாக திகழ்ந்து வருகின்றனர். இத்திருக்கோயிலில் சிவலிங்கமானது எட்டுப்பட்டை உடையது, எண்முகம் கொண்டவர், அதாவது 8 முகங்களை உடையவர். இவருக்கு அஷ்டலிங்கம் என்ற மறுபெயரும் உண்டு. அஷ்டலிங்கமான இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் என 8 லிங்கத்தை தரிசித்தால் எப்பயனோ இவரை தரிசித்தால் அப்பயன் பெறுவீர், கர்ம வினையும் அகலும் எனவும் இத்திருக்கோயில் வந்தவாசி சுற்று வட்டாரத்திலேயே காண கிடைக்காத சிறப்புமிக்க ஒரு தலமாக விளங்குகிறது எனவும் இந்து இறைபணி மன்ற இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர்.